ஆஸ்திரேலியால போண்டி பீச்ல துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டிருக்கு. இந்த துப்பாக்கி சூடு நடத்தியவரை ஒரு நபர் பின்னாடி இருந்து வந்து அவரை மடக்கி பிடிச்சி அவர் கையில இருக்க துப்பாக்கியை வாங்குறாரு. அவர் ஒரு சாதாரண வியாபாரி. அவருக்கு 2 பெண் குழந்தைகளுமே இருக்கிறாங்க. இப்போ இந்த துப்பாக்கி சூடு யார் நடத்துனது, எதுக்காக நடத்துனாங்க, இந்த துப்பாக்கி சூடு நடத்தியவரை மடக்கி பிடிச்சவர் இப்போ என்ன ஆனார், இதை பத்தி பார்க்கலாம். ஆஸ்திரேலியால சிட்னி நகரத்துல தான் இந்த போண்டி கடற்கரை இருக்கு. இது வந்து ரொம்ப ஒரு ஃபேமஸான ஒரு கடற்கரை. இந்த கடற்கரையில தான் இந்த துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டிருக்கு. இது பொதுவா நடத்தப்பட்ட துப்பாக்கிச்சூடா அப்படின்னு கேட்டா இல்ல. இந்த துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்ட நேரத்துல ஹனுக்கா அப்படிங்கிற யூதர்களோட ஒரு விழா வந்து தொடக்கம் நடத்தப்பட்டிருக்கு. அந்த விழாக்கு யூதர்கள் எல்லாருமே அங்க குடியிருந்திருக்காங்க. இந்த விழாவை குறிவைத்து தான் இந்த துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டிருக்கு. டிசம்பர் 14ஆம் தேதி மாலை 6:30 மணி அளவுல துப்பாக்கி சூடு சத்தம் கேக்குது. இந்த சத்தம் எங்க இருந்து கேக்குது அப்படின்னு பாக்குறதுக்குள்ளாடி அங்க எல்லாருமே சுருண்டு விழுறாங்க. தொடர்ந்து பார்க்கும்போது ஒரு சின்ன குறுகிய பிரிட்ஜில் இருந்து 2 பேர் துப்பாக்கி சூடு நடத்திட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட ஒரு துப்பாக்கியில இன்னும் துப்பாக்கிகளுமே இருக்கு. அதுல ஒருத்தர் மட்டும் அப்படியே அந்த பிரிட்ஜ்ல இருந்து கீழே இறங்கி அந்த ஹனுக்கா அப்படிங்கிற அந்த விழா நடைபெற கடற்கரையை நோக்கி வந்து துப்பாக்கி சூடுல ஈடுபடுறாரு. அப்போ அவரை பார்த்த ஒரு நபர் தான் பின்னாடி இருந்து வந்து அவரை மடக்கி பிடிச்சி அவர் கையில இருக்க துப்பாக்கியை வாங்குறாரு. துப்பாக்கியை வாங்கி அவரை நோக்கி அவர் சுடல. தொடர்ந்து அந்த துப்பாக்கி சூடு நடத்தியவர் அப்படியே அந்த பிரிட்ஜுக்கு மேல திரும்பியும் போய் திரும்ப அவர்கிட்ட இருக்க இன்னொரு கன் எடுத்து சுடதான் ஆரம்பிக்கிறாரு. இப்போ அந்த துப்பாக்கி சூடு நடத்தினவரை மடக்கி பிடிச்ச அந்த நபர் யார் அப்படின்னு பார்த்தா அவரு அகமது அல்கம். அவர் வந்து அந்த கடற்கரையோரத்துல வியாபாரம் பண்ணிட்டு இருக்காரு. 10 ஆண்டுகளுக்கு முன்பு ஆஸ்திரேலியாவுக்கு சிரியாவிலிருந்து புலம்பெயர்ந்தவர் தான் இவர். இவர் அந்த துப்பாக்கிச்சூடு நடத்தினவரை பார்த்ததுமே தன் குடும்பத்தை பத்தியோ இல்ல தன்னை பத்தி எதுவுமே யோசிக்காம அந்த மக்களை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக அவரை மடக்கி பிடிச்சி அவர் கையில இருந்த துப்பாக்கியை வாங்குறாரு. அகமது அல்கமோட கைகள்ல துப்பாக்கி குண்டுமே பாய்ந்திருக்கு. அவர் வந்து இப்போ சிகிச்சை பெற்றுட்டுமே இருக்காரு மருத்துவமனையில. இப்போ அவரோட இந்த தன்னலம் பாராத செயலை பாராட்டி ஆஸ்திரேலிய பிரதமர், அமெரிக்க அதிபர், இஸ்ரேல் பிரதமர் இவங்க எல்லாமே நன்றியுமே தெரிவிச்சுட்டு வராங்க. உலக மக்கள் எல்லாமே இவருக்காக பிரார்த்தனையுமே செய்துட்டு இருக்காங்க. பொதுவா இது மாதிரியான தீவிரவாத தாக்கல் நடத்தப்படும் போது கூடவே இஸ்லாமிய வெறுப்பும் பரப்பப்படும். ஆனா இன்னைக்கு நடந்த இந்த சம்பவத்தை வச்சு பார்க்கும்போது ஒரு மதத்தையோ ஒரு இனத்தையோ இல்ல ஒரு நாட்டையோ இவங்கன்னா இப்படிதான், இவங்க இப்படிதான் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு அடையாளத்தை புகுத்தக்கூடாது அப்படிங்கிறதுக்கு அகமது அல்கம் ஒரு முக்கிய எடுத்துக்காட்டா இன்னைக்கு விளங்கியிருக்காரு. தொடர்ந்து போலீசார் விரைந்து வந்து துப்பாக்கி சூடு நடத்திருக்காங்க. அதுல ஒருத்தர் உயிரிழந்திருக்காரு, இன்னொருத்தர் வந்து மருத்துவமனையில இப்போ சிகிச்சையுமே பெற்றுட்டு இருக்காங்க. இதுல 2 பேருமே அப்பா மகன் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கதா இருக்கு. அதுல சாஜித் அக்ரம், நவீத் அக்ரம். சாஜித் அக்ரம் வந்து தந்தையும் அவரோட மகன் தான் நவீத் அக்ரம். சாஜித் அக்ரமோட கார்ல இஸ்லாமிய ஸ்டேட் அப்படிங்கிற தீவிரவாத அமைப்போட கொடியுமே இருக்கிறது இப்ப தெரிய வந்திருக்கு. தொடர்ந்து போலீஸ் அதிகாரிகள் விசாரணை நடத்திட்டு வராங்க. இந்த சாஜித் அக்ரம் அப்படிங்கிறவர் ஒரு இந்தியர் அப்படிங்கிற தகவலுமே வெளியாயிருக்கு. இவர் ஹைதராபாத்தை பூர்வீகமா கொண்டவர்.
1998ஆம் ஆண்டு தன்னோட படிப்பிற்காக மாணவர் விசால அமெரிக்காவில் குடிபெயர்ந்திருக்காரு. இதை அடுத்து அவரோட குடும்பத்தினோட தொடர்புமே குறைவாக தான் இருந்திருக்கு. ஒரு 2 அல்லது 3 முறை தான் அவர் இந்தியாவுக்குமே திரும்ப வந்திருப்பாரு. ஆஸ்திரேலியா குடிபெயர்ந்ததை தொடர்ந்து அவர் ஒரு ஐரோப்பிய பெண்ணையுமே திருமணம் செய்து கொண்டார். சாஜித் மற்றும் அவரோட மகன் நவீத் அக்ரம் இந்த தீவிரவாத செயலில் ஈடுபட்டதற்கும் இந்தியாவுக்கும் எந்த ஒரு தொடர்பும் கிடையாது அப்படிங்கிறத இந்த வட்டாரங்கள் இப்ப தெரிவிச்சுமே இருக்காங்க. இப்போ இந்த தீவிரவாத தாக்குதல்ல ஒரு முக்கிய செயலா இருக்கக்கூடிய அகமது அல்கதோட தன்னலம் பாராத இந்த செயலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?